Bharatiya Janata கட்சியினுடைய தொண்டனாக, தலைமை பண்பாளராக தலைமையில் அமர்ந்திருக்கின்ற பாண்டுரங்கன்ஜி அவர்களே, சுமார் 25 ஆண்டு காலம் வெற்றி என்ற சொல்லோடு வெற்றிவேல் வீரவேல் என்று வெற்றிவேல்ஜி அவர்களோடு பணியாற்றி வந்து கொண்டிருக்கின்ற என் போன்றவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற வெற்றிவேல்ஜி அவர்களுக்கும், நகரத்தின் தலைவர் நாகராஜ் அவர்களுக்கும், பத்திர எழுத்தாளர் விருதை மாநகரிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகள், இன்னாருடைய மாமியார் என்று புட்டு புட்டு வைக்கின்ற சந்திரன் அவர்களே, என்ன ஒருத்தர் தான் கைதட்டுறீங்க? ஏன் ரூபா நிறைய எதுவும் கேட்டாரா? அன்பளிப்பா செய்ய சொல்லுவோம். என்ன சாமி, நான் எவ்வளவு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். பக்கத்து கிராமத்திலே 5 ஆண்டு காலம் புதுக்கோட்டை என்ற ஊரிலே பஞ்சாயத்து போர்டு தலைவியாக மிக அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி காளீஸ்வரி அவர்களே, சில நேரம் வயசாயிருச்சு, அதனால உங்க முகத்தை பார்த்தா தான் பேச முடியும். ஏன்னா நண்பர்களே, எல்லோருக்கும் முதற்க நன்றி. உங்க பேர் சொல்லலைன்னு நினைச்சிடாதீங்க, இன்னொரு நாளைக்கு மொத்தமா சொல்லிடுறேன். இப்ப நம்ம முப்பெரு விழா, கருணாநிதி முப்பெரு விழா கொண்டாடினா அங்க எல்லாம் சேலையே இருக்காது, ஜாக்கெட் இருக்காது. என்னென்ன சாமியாரே கைதட்டுறாரு. நான் சென்னையில ஏகப்பட்ட முப்பெரு விழாவை பார்த்துருக்கேன். அப்படியே ரதத்துல வருவார். எங்க மாவட்ட தலைவர் கூட ரதங்க தான் செஞ்சாருன்னா நமக்கான ஒரு ஆளை உட்கார வச்சு வருவோம்னு பார்த்தேன், செஞ்சே கொடுக்கல. முப்பெரு விழா எதற்காக? நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மிக அருமையாக இந்திய திருநாட்டை உலக அரங்கிலே தலை நிமிரச் செய்த தலைமகன், அந்த தான தலைவனுக்கு இன்றைய தினம் மூன்றாவதாக ஆட்சி அமைத்திருக்கின்றார். மூன்றாவதாக ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு தந்த வாக்காளர் பெருமக்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதற்காக இந்த முப்பெரு விழா. அங்க இருக்கிற அண்ணாச்சி ஒருத்தர் பார்க்கிறாரு, நாம தான் ஓட்டு மாத்தி போட்டோமே, இங்க இருக்கிற வேட்பாளர் ராதிகா சரத்குமார் ஜெயிக்கலையே, காமாட்சி இங்க வந்து வீரவசனம் பேசிக்கிறேன். அதல்ல, ஓட்டு போட்ட மக்களுக்கும் சரி, ஓட்டு போடாதவர்களுக்கும் சரி மிக்க நன்றி. கைதட்டுங்கய்யா. கைதட்டினீங்கன்னா சுகரே வராதான். எனக்கு ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாரு. என்ன ஜி உண்மைதானா? பார்த்துக்கோங்க, கையை தட்டுங்க, இல்லைன்னா சுகர் வரும், உள்ளி ஆயிடுவோம். அதனால கை தட்டுங்க கூசாம. பிரதமர் அவர்கள் எங்க இருக்கிற திமுக சரி, அண்ணா திமுக சரி, கம்யூனிஸ்ட் சரி, உள் மனசை தொட்டு சொல்லுங்கள், இந்த நாட்டிற்காக அவர் போட்டு இருக்கின்ற திட்டங்களில் நீங்க வேணா மேடைக்காக கூட சொல்லலாம். ஒரு விவசாயியை நினைத்தவர் மோடிஜி அவர்கள். 6000 ரூபாய் ஆண்டுதோறும் போட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் பாண்டுரங்கச்சிட்ட சொல்லி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போடுங்கன்னு பிரதமர் சொல்லி இருந்தாருன்னா எங்களுக்கு ஓட்டாயிருக்கும், உங்களுக்கு நோட்டாயிருக்கும், எங்களுக்கும் ஓட்டாயிருக்கும். ஆனால் பிரதமர் அவர்கள் ஏழை எளிய விவசாய பெருமக்களுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் சத்தமிடாம போட்டுக்கிட்டு இருக்காரு. போடுறாரா இல்லையா? யாரும் சத்தமே கேட்கல. தலைவர் சொல்லிட்டார், போடுறார். கொரோனா என்ற கொடிய நோய் வந்த பொழுது நமது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் மாணிக்க தாகூர் அவர்கள், நாம எல்லாருமே மதிப்பா தான் சொல்லுவோம், தவறா பேசுறது இல்லை. ஒரு நாளாயிலும் தெருவில் வந்து 20லயோ 21லயோ 22லயோ எட்டி பார்த்தாரா? அவர் ஜெயிப்பேன்னு கூட நினைக்கல. ஆனா வஞ்சகம் இல்லாம 1 லட்சம் தாராறு குடும்பத்துக்குன்னு நோட்டீஸை கொண்டாந்து எழுதின உடனே நாங்களும் விடாம பிடிச்சு கேஸ் எல்லாம் பயில் பண்ணோம். 1 லட்சம்னா லேசான விஷயமா கொடுத்துருவான். ஜெயிச்சார யாராலும் ஒரு தபால் எழுதுனீங்களா? பிரதமர் ஆயிட்டு தருவேன்னு சொல்லல. மாணிக்க தாகூர் ஜெயித்தால் 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னார்ல, கேட்டீங்களா? ஜெயலலிதா அம்மா கேட்பாங்க, செய்வீர்களா? செய்வோம் சொன்னீங்க. காமாட்சி மட்டும் பேசும்போது சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, என்ன கேட்டீங்களா? யாராலும் 1 லட்சம் ரூபா தரேன்னு வீடு வீடா வந்து பிச்சை எடுத்திய நாயே, உன்னுடைய கட்சியை அடமானம் வைத்து எங்க கிட்ட சொல்லிட்டு போனியே, ஒரு நோட்டை கொடுத்தியே, அதுல எழுதி வாங்கினியே, என் செல்போன் நம்பர் வாங்கினியே, என்னுடைய ஆதார் நம்பர் வாங்கினியே, எனக்கு 1 லட்சம் ரூபா நீ போடல, தெருவுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லணுமா இல்லையா? அதெல்லாம் நாங்க 4 வட்டம் பார்த்துட்டோம். ரோட்ல போய்கிட்டே இருக்காரு, வந்துகிட்டு இருக்காரு, ஒருத்தரும் நீங்க மறிக்கல. 1000 ரூபா தராரு முதல்வர். 1000 ரூபா மகளிருக்கு வந்த அடுத்த நிமிடம் அவருடைய கணவர் பறித்து சென்று குடிக்க போறார்.
குடிக்காத குடும்பமே இல்லாம ஆக்குறீங்களே. தமிழகத்தின் முதல்வர் தன்மானம் உள்ளவராக இருப்பாரே ஆனால் மாணவ செல்வங்களுக்கு இந்த போதை பழக்கத்தை நாம் பழக்கினால் நம்முடைய குடும்பமும் பாழாய் போகும் என்று அவர் எண்ணவே இல்லை. அவருடைய சகோதரர் மதுரையிலே மாமன்னனாக இருந்தவர், அவருடைய மகன் இன்னும் ஆஸ்பத்திரியில கிடக்கார். அவருடைய வீட்டு பிள்ளையே ஆஸ்பத்திரியில இருக்கு. உட்காருங்க தம்பி, அதெல்லாம் காவல்துறை பார்த்துக்கிடுவாங்க, பார்ப்பாங்க பார்ப்பாங்க. அதெல்லாம் நீங்க ஒரு நேர்மையானவர்கள், bjp நடத்துறாங்கன்னா யாருனாலும் வந்து எந்தா கூட்டு போயிட்டாரு பாருங்க, நீங்க எந்திரிக்காதீங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வருகின்ற ரூபாயை அவ்வளவும் பிராந்தி கடை. இப்ப அன்றாடம் திமுக காரர் வெட்டிட்டாரு, bjp செத்துட்டான், காங்கிரஸ்காரன் செத்துட்டான்னு சொல்லி பத்திரிகையில வருதில்ல. அது காரணமே இந்த குடியின் மூலமாக அங்கங்க அரசு அதிகாரம் அனுமதி இல்லாமல் தனியா ஆரம்பித்து 3 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு அப்பளத்தை 5 ரூபா, 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய தண்ணீர் பாட்டில 30 ரூபா, பிளாக்கில் ஓடுது. 12 மணிக்கு தான் கடை திறப்பேன்னு அறிவிச்சாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பின்னாலே விற்கிறாங்க. நான் ஒரு நாள் குடிச்சதும் இல்லம்மா, தெரிஞ்சா கரெக்டா சொல்லிடுவேன். என்னை பெற்ற தெய்வம் சீனி அம்மா, எங்க அம்மா பேரு. எனக்கெல்லாம் அந்த பழக்கத்தையே பழகலை. நல்ல மளிகை கடையில அடி வாங்கி வேலை பார்த்தேன். என்னை அடிச்சது ஒரு பெண் தாய் தான், தொட்டையை பிடிச்சு கிள்ளாங்க. அன்னைக்கு உழைப்பு ஆரம்பித்தவன் இந்த குடிக்கெல்லாம் நான் அடிமையாகல. அந்த 1,00,000 கோடி மதுவின் மூலமாக மக்கள் வரி பணத்துல 50,000 கோடிங்கிறாங்க. லட்சக்கணக்கான கோடியை தின்பண்டம் விற்கிறதுல மீன், கறி, செத்தது போனது, பாம்பு, பல்லி எல்லாம் கொடுத்து நம்முடைய கணவன்மாரையும் நம்முடைய பிள்ளைகளையும் நாம் பெற்றெடுத்த அந்த பேணி வளர்க்கக்கூடிய அந்த பிள்ளைகளை 12ஆம் வகுப்பு படிப்பதற்குள்ளே அவர்களை போதையிலே வழி தவறி நடப்பதற்கு காரணமாக இருப்பவர் தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். உண்மையா அதுதான். இந்த குடிக்கக்கூடிய குடும்பம் உற்பத்தி செய்யறது இந்தியா முழுக்க எந்த மாநிலத்திலையும் எந்த முதல்வரும் அந்த குடும்பம் உற்பத்தி செய்யவில்லை. ஆனால் திமுக என்ற இந்த மூன்றெழுத்து குடும்பம் என்று கள்ளுக்கடை சாராய கடையை திறந்தார்களோ அன்று முதல் இன்று வரை அவர்களே உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறார்கள். நம்முடைய குடும்பத்தை அழிப்பதற்காக, நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை, அவர்களுடைய வாழ்வை சீரழிப்பதற்காக. இந்தி படிக்காதேன்னு சொன்னாங்கல்ல, ஹிந்தி படிக்காதேன்னு சொன்னாங்கல்ல. ஆனால் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பூரா ஜி உட்காருங்கன்னு சொல்லிடாதீங்க, ஒரு 10 நிமிஷம் பேசிடுறேன், ஏன்னா மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக கிடையாது. அவர்களுடைய குழந்தைகளை பூரா இந்தி படிக்க வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? கலைஞர் அவர்கள் 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே காங்கிரஸ் ஆட்சியிலே 7 அமைச்சர் பெருமக்கள் அங்கே திமுகவில் இருக்கின்ற பொழுது தயாநிதி மாறன் போன்றவர்கள், முரசொலி மாறன் போன்றவர்கள் இந்தியிலே மிக அருமையாக பேசுவார்கள். இந்தி பேச தெரிந்த காரணத்தால் தான் நான் அவர்களை அமைச்சராக ஆக்கியிருக்கிறேன் என்று சொன்னார் கலைஞர் அவர்கள். ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைகளை மட்டும் சாராயம் குடிப்பதற்கும் போதை அடிப்பதற்கும் பழகுங்கள் என்று சொல்லிவிட்டு கல்வியிலே கல்வி தரத்தை உயர்த்துவதிலே மத்திய அரசிலிருந்து வரக்கூடிய பள்ளிகளை தமிழகத்திற்கு கொண்டு வராமல் தடுப்பதிலே அதிமுகவும் சரி திமுகவும் சரி ரெண்டு பேரும் ஒத்து உதுறாங்க. இலவசமாக நீட் என்ற தேர்வு எழுதி அந்த மாணவன் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, மாணவி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புக்கு வெறும் 12,500 ரூபாய் போதும். ஆனால் விருதுநகரிலே 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு டாக்டருக்கு அந்த கட் ஆஃப் மார்க் குறைந்ததினால் 60 லட்சம் ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார். எத்தனை லட்சம்? என்ன கேட்குறீங்களா? செல்போன் தடவுறீங்களா? 60 லட்சத்தை நன்கொடை கொடுத்து டாக்டர் ஆகி அந்த பிள்ளைகள் டாக்டரை சர்வீஸ் பண்றாங்க. ஆனால் இன்றைய தினம் நீட்டு என்பதை நம்முடைய பாரத பிரதமர் ஏழைகளுக்கெல்லாம் இது வர வேண்டும், ஏழைகள் கல்வி பெற்று நம்முடைய நாட்டிலே பயிற்சி பெற்ற டாக்டர்கள் மிகவும் அதிகமாக ஏழைகள் வர வேண்டும் என்று எண்ணி இந்த நீட்டை கொண்டு வந்திருக்கிறார். அந்த நீட் தேர்வின் மூலமாக வெறும் 12,500 ரூபாய் செலவழிச்சா போதும், ஃபீஸ் கட்டினா போதும். அது கூட முடியலன்னா இங்க சந்திரனா இருக்காரு, காமாட்சியா இருக்காரு, இப்படி எல்லாத்தையும் ஆளுக்கு 5000 ரூபாய் கேட்டு படிக்க வச்சிடலாம், வைக்கலாம்ல. ஏன் நீட்டு வேண்டாங்கிறாங்க? நேற்று வந்தார் ஒரு நண்பர், மாவட்ட தலைவர் ஆபீஸ்ல உட்கார்ந்துருந்தேன். ஐயா கோயில்பட்டியில மீட்டிங்கு நீட்டு எதிர்ப்புக்காக என்னார். வந்த அம்மாவையும் ஐயாவையும் உட்கார வச்சு 10 நிமிஷம் பேசினேன். நீட்டுன்னா என்ன, எதிர்ப்புன்னு சொல்ற, உன் குழந்தைகளை படிக்க வைக்கணுமா இல்லையா? ஐயா நான் வசூலே வாங்கலை, நான் போயிட்டு வரேன்னு கும்பிட்டு போயிட்டான். நான் என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன். பிஜேபிக்காரங்க நாட்டுக்காக, நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்காக வீடு வீடா நீங்க போகணும், வீடு வீடா போகணும். குடியினுள் சூழ்நிலையை குடித்து விட்டு நம்முடைய குழந்தைகள் அந்த கணவன் அடிக்கு தாங்காமல் பெற்ற தாய் வீட்டுக்கு எத்தனை சகோதரிகள் போயிருக்காங்க. அதெல்லாம் நாம தான் எடுத்து சொல்லணும், வேற வழி கிடையாது. பூரா தண்ணி வந்திருக்கு, அந்த வெள்ளத்துல முங்கி முங்கி குடிக்கிறாங்க. சாதாரணமா குடிக்கல, முங்கி முங்கி குடிக்கிறாங்க. அவர்களை எல்லாம் மீட்டு வர வேண்டுமே ஆனால் நாம் நம்முடைய சகோதரிகளை அழைத்து கொண்டு தயாராகணும். உங்களுடைய உறக்கம் வந்துருச்சு பிறகு பாவம். உங்க ஊர்ல அதிகமான பேர் குடிக்கிறாங்க பாப்பா, கவனமா வச்சுக்கோ. இன்னும் 5 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க உள்ளாட்சி தேர்தலுக்கு. உள்ளாட்சி தேர்தலுக்கு யார் யார் மெம்பரா வரணும், பஞ்சாயத்து போர்டு தலைவியா வரணும், தலைவராக வரணும் முடிவு பண்ணி எழுதி கொண்டு வந்து மாவட்ட தலைவர்கிட்ட நீங்க கொடுக்கலாம். அவருடைய அனுமதியை நான் கேட்காம உரிமையை எடுத்துக்கிறேன். எல்லாரும் பயிற்சி எடுத்துக்கிட்டு வீடு வீடா போனீங்கன்னா பணம் இல்லாம ஜெயிக்கலாம். அவங்க சரக்கோட வருவாங்க, நாம அறிவோடு செயல்படுவோம். உன்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்தை பாதிப்பதை நாங்கள் தடுப்பதற்காக வருகிறோம் என்று சொல்லுவோம். தயவு செய்து புரிந்து கொண்டு பாரத பிரதமர் இந்த இந்திய திருநாட்டின் பிரதமராக வருவதற்கு உலகமே போற்றுகிறது. ஆனால் தமிழகத்திலே 39 பாராளுமன்றத்திலும் நாம் தோல்வி என்றாலும் ஆனால் சந்தோஷமாக கொண்டாடுவது பாரத பிரதமர் மோடிஜிக்காக, பிரதமராக வந்ததற்காக. இந்த 39 பேர் ஜெயிச்சு போய் ஒருத்தராயில் சீட்ல உட்கார்ந்து ஜி போல்தா ஜி கியா போல்தா தமிழ்நாடு ஜி ஜாவ் ஜாவ், இந்த எம்பி போய் ஜாவ் ஜாவ்னா சாக சொல்றது இல்ல, தள்ளி போப்பா, ஜாவ்னா தள்ளி போ, இதர் ஜாவ் நை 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 உதர் ஜாவ் அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் நாங்கள் தலைவரோட ஒரு 4 நாள் டெல்லிக்கு போயிருந்தோம். காமராஜன் அவர் பேரை சொன்ன உடனே எங்க காலில் விழுந்து கும்பிடுறான். காமராஜர் சொன்ன உடனே கும்பிடுறான். காரணம் நேர்மை, ஒழுக்கம், கல்வி. அந்த கல்வியை பிரதமர் அவர்கள் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய பிரதமருக்கு தமிழகத்திலே ஒத்துழைப்பில்லை. அந்த நவேதா பள்ளியை ஆரம்பிப்பதற்கு அனுமதிப்பதில்லை. ஒரு செங்கல்ல தூக்கிட்டு திரிகிறார் ஒருத்தர். ஏன் திரிகிறாருன்னு கேட்டீங்கன்னா, அங்கே 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே அனுமதி கொடுத்தாச்சு ஆஸ்பத்திரி கட்டுவதற்கு. அதை சுத்தி இருக்கிற நிலத்தை பூரா திமுக காரரும் அண்ணா திமுக காரரும் வாங்கிட்டாங்க.
வேணும்னா அந்த பத்திரத்தினுடைய ஜெராக்ஸை கொடுக்கலாம். வாங்கின பிற்பாடு அந்த திட்டங்கள் லேட் ஆகுது. 1 கோடி 1.5 கோடிங்கிற வாங்க முடியல. இப்ப அதற்கு திட்டமிட்டு பணம் ஒதுக்கி சுற்றுச்சுவர் அமைத்து உள்ளே வேலைகள் நடந்து இன்னும் 1.5 ஆண்டுகளிலே அந்த இடத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனை, இந்தியாவின் சிறப்புமிக்க மருத்துவமனை அங்கே உங்களுடைய நோயெல்லாம் தீர்ப்பதற்காக வருகிறது. 11 மெடிக்கல் கல்லூரிங்க, வானளாவிய கல்லூரி, வானளாவிய ஆஸ்பத்திரி. அதை பார்த்தா நீங்க கும்பிட்டுட்டு ஒரு ஓட்டு போடுறவங்களை தயார் பண்ண வேண்டாமா? ஏன் செய்யல? 10 தோட்டாக்கணும், வேற வழியே கிடையாது. அண்ணாச்சி சொல்லலை, என் தெருவுக்கு வரல. நீங்க தான் அந்த தெருவுல கதாநாயகன், நீங்க தான் அந்த தெருவுல கதாநாயகன். நேரம் போனோம், அக்கா பாத்தியாக்கா நம்ம ஊர்ல ஆஸ்பத்திரி, உனக்கு எதுவும் நோய் நொடி இருக்கா கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் நேரம் கருதி நேரம் கருதி டொக்கு டொக்குன்னு தட்டி சந்தர்ப்பம். ஏன்னா பெல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும், நாமெல்லாம் பிஜேபிக்காரங்க. ஆகையினால் வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் நீங்க ஜெயிச்சு வந்தா தான் எங்களுக்கு மகிழ்ச்சி, மோடிஜிக்கு மகிழ்ச்சி, அண்ணாமலைஜிக்கு மகிழ்ச்சி, நம்முடைய மாவட்டத்தின் தலைவர் நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாண்டுரங்கன்ஜி அவர்களுக்கு மகிழ்ச்சி. வெற்றிவேல்ஜி எங்கு சென்றாலும் விருதுநகர் மாவட்டத்திலே எங்களுடைய மக்களை இத்தனை பேரை கவுன்சிலர் ஆக்கிவிட்டோம், இத்தனை பேரை நகர்மன்ற தலைவி, பஞ்சாயத்து போர்டு தலைவி ஆக்கிவிட்டோம் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. செய்ய வேண்டும், செய்யுங்கள் என்று கூறி முப்பெரு விழா பொதுக்கூட்டம் ஊரெங்கும் நடக்கும், நாடெங்கும் நடக்கும். நாளைய ஆட்சி நகராட்சியிலும் சரி பஞ்சாயத்திலும் சரி நாம் தான் மோடிஜியினுடைய திட்டத்தை பஞ்சாயத்து கொண்டு வரணும்னா மெம்பர் ஆகணும், பஞ்சாயத்து போர்டு தலைவி ஆகணும் என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட நகர ஒன்றிய அனைத்து தலைவர்களுக்கு மகிழ்ச்சி கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. விருதுநகருடைய ஒன்றிணைந்த மாவட்டமாக இருக்கின்ற பொழுது நமது கட்சியில் ஓரளவுக்கு வளர்ச்சி இருந்தது. நம்மளுடைய வளர்ச்சிக்கு மேலும் வித்திடும் வகையாக நமது பாரதிய ஜனதா கட்சியை விருதுநகர் மாவட்டத்தை 2 மாவட்டமாக பிரித்து விருதுநகர் மேற்கு மாவட்டம், விருதுநகர் கிழக்கு மாவட்டம் என்று நமது மாநில தலைமை அறிவித்தது. அவ்வாறு அறிவித்ததனுடைய முதல் தலைவனாக ஏதோ ஒரு கிராமத்திலிருந்து யாரோ பாண்டுரங்கன்னு ஒரு பையன் வர்றாரு, இவரெல்லாம் என்ன செஞ்சிருவாரு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க திமுக காரங்க. ஆனா இந்த விருதுநகர் மாவட்டத்துல 2 திமுக அமைச்சர்கள், அதிமுக அமைச்சராகவும் இருந்தாரு, திமுக அமைச்சராகவும் இருந்தாரு, இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. அவர்களுக்கெல்லாம் சிம்ம சுப்பனமாக இருந்து விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தை தன்னுடைய ஆற்றல் மிகு திறனால் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே வந்துவிட்டது, வளர்ந்து விட்டது, மலர்கின்றது, தமிழகத்திலும் மலரும் என்று பறைசாற்றி கொண்டு இன்று விருதுநகர் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமன்றல்ல, டெல்லி வரை விருதுநகர் பாண்டுரங்கன் என்றால் யார் அப்படி என்ற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டாம். மோடிஜியிலிருந்து விருதுநகர்ல சாதாரண தொண்டை வரைக்கும் சொல்லுவான். அவ்வாறு ஆற்றல் மிகு தலைவனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நமது சகோதரர் பெண்டகன் ஜி பாண்டுரங்கன் அவர்கள் தற்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
பாரத அன்னையை வணங்கி விருதுநகரில் வீற்றிருக்கும் பராசக்தி மாரியம்மன் திடலில் நடந்து கொண்டிருக்கும் இந்த முப்பெரும் விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது மாவட்ட பார்வையாளர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி அண்ணன் வெற்றிவேலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் பட்டியலணியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ஐயா குருசாமி ஐயா அவர்களே, பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் ஐயம்பெருமாள் ஐயா அவர்களே, மாவட்ட இந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சங்கரேஸ்வரி அம்மா அவர்களே, குமரேசன் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் சரவணகுமார் அவர்களே, அக்கா கௌரி அவர்களே மற்றும் பொருளாளர் புஷ்பகுமார் அவர்களே, இந்த நகர தலைவர் நாகராஜன் அவர்களே, சிவகாசி கிழக்கு ஒன்றிய தலைவர் காளீஸ்வரன் அவர்களே, மேற்கு ஒன்றிய தலைவர் வடிவேலன் அவர்களே, தெற்கு ஒன்றிய தலைவர் கோபி அவர்களே, சிறுபான்மையினர் மாவட்ட தலைவர் பிரான்சிஸ் அவர்களே, பட்டியலணி மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஐயா தனபால் ஐயா அவர்களே, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் திரிபிரசாத் அவர்களே, சிந்தனையாளர் பிரிவு மாவட்ட தலைவர் VPN செந்திலண்ணன் அவர்களே, ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் செல்வகுமாரன் அவர்களே, முன்னாள் இராணுவத்தினர் பிரிவு மாவட்ட தலைவர் பார்த்தசாரதியன் அவர்களே, தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் மணிகண்டன் அவர்களே, வெளிநாடு மற்றும் அண்டை மாநில வாழ் தமிழ் வளர்ச்சி பிரிவு மாவட்ட தலைவர் கிரிசங்கர் அவர்களே, அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு சுரேசன் அவர்களே, பொருளாதார பிரிவு நாகராஜன் அவர்களே, ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் சுப்ராஜ் அவர்களே, விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் ஜீத் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் சிறப்பாக பேசி அமர்ந்த நம்முடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஐயா சந்திரசேகரன் ஐயா அவர்களே, பிரச்சார பிரிவு பீரங்கி எங்களுடைய வழிகாட்டி ஐயா காமாட்சி அவர்களே, என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய மாமா அரசு பிரிவு மாவட்ட தலைவர் ராஜகோபால் ஐயா அவர்களே, இன்று சிறப்பாக பேசி அமர்ந்த ஒரு சிறந்த ஊராட்சி மன்ற தலைவியாக, ஒரு மாவட்டத்தின் மகளிர் அணி தலைவியாகவும் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கும் மகளிர் அணி மாவட்ட தலைவி காளீஸ்வரி அக்கா அவர்களே, மற்றும் இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் மாவட்ட பொதுச்செயலாளர் அழகர்சாமி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் ராம்ஜீவன் அவர்களே, அடுத்து நன்றி ஆற்ற இருக்கும் நம்முடைய வடக்கு ஒன்றிய தலைவர் ராமதாசன் அவர்களே, இது எல்லாமே நான் சொல்றது எல்லாமே விருதுநகர் சட்டமன்றத்துக்கு உட்பட்டவங்க தான். ஏன்னா அருப்புக்கோட்டை சட்டமன்ற பொதுக்கூட்டம் நேற்று நடந்தது, திருச்சுழி வந்து இன்னொரு 2 நாட்கள் கழிச்சு நடக்குது. அதனால அருப்புக்கோட்டை மட்டும் நான் விருதுநகர் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். இது போக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நமது தாமரை சொந்தங்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பெரும் விழா பொதுக்கூட்டம். முப்பெரும் விழா பொதுக்கூட்டம்ன்றது முதல்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதற்காகவும் அதற்காக வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு ஒன்றும், நமது பாரதிய ஜனதா கட்சி செயற்குழு கூட்டத்தில், மாநில செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மக்களுக்கு விளக்கி கூற வேண்டும் என்ற ஒன்றும், மற்றும் நமது பாரத தேசத்தின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பாரத தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதுக்கான சில விளக்க உரைகள். ஏன்னா தவறான ஒரு